நாடளுமன்றத்திற்குள் நுழைந்த priyanka gandhi விண்ணை முட்டிய கூச்சல் குழப்பம், அதகலப்படும் மக்களவை, தெறித்து ஓடும் பாஜகவினர். என்ன நடக்கிறது டெல்லியில்? இதைத்தான் நம்ம விரிவாக பேச இருக்கின்றோம். ஒரே ஒரு rahul gandhi யவே சமாளிக்க முடியாம எங்க ஐயா நரேந்திர தாமோதரதாஸ் மக்களவைக்கே வராம லீவை போட்டுட்டு இந்த மாதிரி ஊர் ஊரா வெளிநாடு வெளிநாடா சுத்தி கொண்டிருந்தாரே, அந்த அருமை தெரியாம ராசா நீங்க பிரியங்கா காந்தியும் கொண்டு போய் உள்ள விட்டீங்கன்னா, இப்ப இந்த பக்கம் rahul gandhi அந்த பக்கம் priyanka gandhi என்று இரண்டு பேரும் சேர்ந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்லுவார் நரேந்திர மோடி இல்லையா? அவரே பாவம் டெலிபிராம்டரை பார்த்து தாவுடா தாவு செவல அப்படின்ற மாதிரி தாவிட்டு இருக்காரு. இப்ப நீங்க பிரியங்கா காந்தி எல்லாம் விட்டு கேள்வி கேட்க விட்டீங்கன்னா அவங்க வேற, பிரியங்கா காந்தி வேற, rahul gandhi யை போலவே சகோதரரை போலவே முதல் நாளே கையில அரசியலமைப்பு சட்டம் அதை வச்சுட்டு தான் பதவி ஏற்கிறார்கள். கத்துறாங்க பிஜேபி காரங்களாம் ஓ ஓ ஓன்னு. இந்த பக்கத்துல இருந்து இந்தியா கூட்டணியும் கடுமையான கூச்சல் குழப்பம். என்ன காரணம், ஏன் இவ்வளவு கூச்சல் குழப்பம் அப்படின்னா, எஸ், காரணம் இருக்கிறது. ஒரே ஒரு பெயர் தான். இந்த விஜய் டிவி விருது வழங்கும் விழாலாம் பாத்தீங்களா, ஒரு பெயர் ஓர் விருது அப்படின்ன மாதிரி, அந்த மாதிரி ஒரே பெயர் தான். அந்த ஒரு பெயர் தான் இவ்வளவு பிரச்சனையும் காரணம். எஸ், அதானி. அதானி பேரை சொன்ன உடனே நேத்து நாடாளுமன்றம் அதகலப்படுது. என்னதான் சார் சிக்கல் இந்த அதானி விவகாரத்துல? தமிழ்நாடு அரசையும் கூட ஏதோ குறை சொல்ற மாதிரி சொன்னாங்களே அந்த அமெரிக்கா இதுல அப்படின்னா, ஆமா, இது எல்லாத்தையும் விரிவா பேசணும்ல, அவ்வளவு ஆதாரங்களை எடுத்து திரட்டி வச்சிருக்கிறேன். பிரியங்கா காந்தி எழுப்ப இருக்கும் கேள்விகள், நேற்று முதல் நாளே நடந்த அமளி துமளி, ஏன் அதானி விவகாரத்தில் இவ்வளவு அச்சப்படுகிறது பாஜக, அனைத்தும் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், முழுமையான ஆதாரங்களோடு. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது முதல் நாள்ல இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. பிரியங்கா காந்தி அவர்கள் பதவியேற்கிறார். பதவியேற்கின்ற பொழுதே வந்து கூச்சல் குழப்பம் சத்தம். என்னன்னா, அதானி விவகாரத்தை விவாதிக்க வேண்டும். அமெரிக்க நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறது அதானிக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு, இந்தியன் அபிஷியல்ஸ் அவர்களுக்கு அதானி பெருமளவில் லஞ்சம் கொடுக்க முயன்றார். இதுல அமெரிக்காவுக்கு என்ன சார் சிக்கல் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அமெரிக்கர்கள், அமெரிக்காவை தாய்நாடாக கொண்டவர்கள், அவங்க கிட்ட இருந்து முதலீடுகளை வாங்கியிருக்கிறார். That means டப்பு வாங்கியிருக்கார், டப்பு பணம்.
பணம்னா கடனாவா? இல்ல, அவங்க முதலீடு பண்ணிருக்காங்க அதானி நிறுவனத்துல. நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ண போறேன், என்னுடைய நிறுவனத்துல இருந்து சோலார் பவர், சூரிய ஒளியின் மூலம் மின்சாரத்தை எடுக்க போறேன், அதுக்கு நீங்க எல்லாம் காசு கொடுங்க, அந்த காசை வச்சு நான் வந்து என் நாட்டுல சூரிய ஒளி மின்சாரத்தை உற்பத்தி செய்து அதை விநியோகம் செய்து விற்பனை செய்து அதுல இருந்து வரக்கூடிய லாபத்துல உங்களுக்கு பங்கு தருவேன் அப்படின்னு அவங்க கிட்ட எல்லாம் காசு வாங்கியிருக்காரு. காசை வாங்கிட்டு அந்த காசை வச்சு இந்தியன் அபிஷியல்ஸுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றிருக்கா என்பது குற்றச்சாட்டு. இப்ப இந்த குற்றச்சாட்டுல எங்க சிக்கல் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் அப்படின்னு அதுல ஒரு வார்த்தை வருது. உடனே ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் உள்ளிட்டவர்கள் அதைத்தான் கேட்கிறாங்க, தமிழ்நாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறதே அப்படின்னு கேட்டு. இப்போ இதுதான் நாடாளுமன்றத்துல பெரிய விவகாரமாக வெடித்திருக்கிறது. இல்ல உள்ளபடியே என்ன நடந்துச்சு தெளிவுபடுத்தணும்ல மக்களுக்கு. இப்ப உள்ளபடியே இந்தியா கூட்டணியில தான் திமுக இருக்குது. திமுக எம்பிக்கள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியினர் தான் நாடாளுமன்றத்துல அதானி விவகாரத்தை பேசி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கேக்குறாங்க, நீங்க தாராளம் சிபிஐ விசாரணை வைங்க, அமலாக்கத்துறை ஏன் பெட்ஷீட்டை போட்டுட்டு படுத்து தூங்குது? இப்ப சாதாரண வாழைக்காய் வியாபாரி பஜ்ஜி போடுற வீட்டுக்குலாம் அமலாக்கத்துறை போகும் பாத்திருக்கீங்களா? ஒரு விவசாயி, தமிழ்நாட்டுல ஒரு ஏழை விவசாயி கோமணத்தோட சுத்திக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியது. ஏன் இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை கள்ள மௌனம் சாதிக்கிறது என்று கேட்பதே யார் தான்? திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி எம்பிக்கள் தான். அப்ப ஏன் அப்ப இதுல தமிழ்நாடுன்னு பேர் வந்துச்சா சார்? என்னதான் சார் பிரச்சனை? நம்ம தமிழ்நாடு அரசு அதிகாரிகளுக்கும் அல்லது தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் இந்த விவகாரத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாதுன்னா கிடையாது. எப்படி சார் சொல்றீங்க? நான் அதை டீட்டெயில்ஸா சொல்றேன். இப்ப ஒன்றிய அரசு சமீபத்துல ஒரு சட்டம் போடுது. என்ன சட்டம் போடுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலமும், ரொம்ப முக்கியமான வீடியோங்க, தயவு செய்து கவனிச்சுக்குங்க, அதுக்காக சொல்றேன். ஒன்றிய அரசு ஒரு இதை கொண்டு வர்றாங்க, கட்டாயம் ஒவ்வொரு மாநிலமும், தமிழ்நாடோ கேரளாவோ ஆந்திராவோ கர்நாடகாவோ கேரளாவோ குஜராத்தோ ரைட், ஒவ்வொரு மாநிலமும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை, மொத்தமா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேரியஸ் ஆகும்ல, அந்தந்த மாநிலம் எவ்வளவு மின்சாரத்தை பயன்படுத்துதோ அந்த மின்சாரத்தின் அளவில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை நீங்கள் கண்டிப்பாக இந்த சூரிய ஒளி மின்சாரம் உள்ளிட்ட மரபுசாரா எரிசக்தியின் மூலமாக பெறக்கூடிய மின்சாரத்தை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். அதுல குறிப்பாக சூரிய ஒளி மின்சாரத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை போடுறாங்க. இப்ப இந்த இது வந்து கட்டாயம் நீங்க வாங்கியே ஆகணும். யார்கிட்ட? சூரிய ஒளி மின்சாரத்தை வாங்கி ஆகணும் இப்படின்னு நிபந்தனை போடுறாங்க. இந்த நிபந்தனையை ஏன் சார் போட்டாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, நீங்க வந்து இப்ப நிலக்கரியின் மூலம் எடுக்கக்கூடிய மின்சாரமோ அல்லது அணு உலையின் மூலம் எடுக்கக்கூடிய மின்சாரமோ என்ன ஆகுதுன்னா, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுகிறது, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, புவி வெப்பமயமாதல் அதிகரிக்கிறது. எனவே நாம இயற்கையை பாதிக்காத விதத்துல இந்த மாதிரி மின்சாரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு உலக நாடுகள் வர்றாங்க. அப்ப அதை அதிகப்படுத்தணும் கொஞ்சம் கொஞ்சமா. அதனாலதான் எலக்ட்ரிக் காரு இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. ரைட். அப்ப இது ஒரு சட்டம். ரைட், ஓகே. சரி, இப்ப இதை யார்கிட்ட சார் வாங்குறது அப்படின்னு வருகின்ற பொழுது, இதை தயாரிக்கிறதுக்கு, இதை சூரிய ஒளியின் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அங்கீகாரத்தை அதிகாரத்தை தனியார் நிறுவனங்களுக்கு பாஜக அரசு கொடுக்குது, ஒன்றிய அரசு கொடுக்குது.
அப்ப மாநிலங்கள் தமிழ்நாடோ கேரளாவோ அவங்க இஷ்டத்துக்கு யார்கிட்டயாவது போய் வாங்க முடியுமா அப்படின்னா அப்படி வாங்க முடியாது. இப்ப அதானி அப்படி ஒரு பெரிய சூரிய ஒளி மின்சாரத்தை உற்பத்தி செய்வதில் மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் தான் நிறைய உற்பத்தி பண்றாரு சூரிய ஒளியின் மூலம் மின்சாரத்தை. அவர்கிட்ட போய் தமிழ்நாடு அரசோ கேரளா அரசோ குஜராத் அரசோ நேரடியாக போய் வாங்க முடியாது. ஏன் சார் வாங்க முடியாதுன்னா அதுக்கு காரணம் ஜெயலலிதா அவர்கள். ஜெயலலிதா என்ன சார் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, ஜெயலலிதா என்ன சார் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல 2015 நம்ம கமுதியில அதானியினுடைய சூரிய ஒளி மின்சார திட்டம் ஒண்ணு கொண்டு வர்றாங்க. அந்த நிறுவனத்திடமிருந்து, அதானி நிறுவனத்திடமிருந்து செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 648 மெகாவாட் மின்சாரத்தை பெறுவதற்கு ஒப்பந்தம் போடுகிறார். ரைட்டா? 648 மெகாவாட். இந்த ஒப்பந்தத்துல ஒரு மெகாவாட்டை எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குறதா அவர் ஒப்பந்தம் போடுறாரு தெரியுமா? 7 ரூபாய் ஒரு காசு. 7 ரூபாய் ஒரு காசுக்கு ஒரு மெகாவாட் மின்சாரத்தை பெறுவதற்கு ஒப்பந்தம் போடுறார். இப்ப இத முதல்ல எதிர்க்கிறது யார் தெரியுமா? இது ஊழல், இதுல பெரிய முறைகேடு அப்படின்னு முதல் எதிர்ப்பு குரல் யாரிடமிருந்து வந்துச்சு தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து வந்துச்சு. அப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன் அதை. அப்ப வந்து பத்திரிகைகள் ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட பத்திரிகைகள் வந்ததை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கடுமையாக எதிர்க்கிறார். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அன்னைக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? மத்திய பிரதேசம் இதே அதானியிடமிருந்து ஒரு மெகாவாட்டை இதை விட கம்மியான விலைக்கு, இவங்க 7 ரூபாய் 1 ரூபாய் 1 பைசாக்கு வாங்கியிருக்காங்க, இதை விட குறைவான விலைக்கு பெற்றிருக்கிறது. அப்படி பெற்றிருக்கின்ற பொழுது கூடுதல் விலைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதானி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டிருப்பதன் பின்னால் மிகப்பெரிய ஊழல் இருக்கிறது. இதனால் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நாளைக்கே பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. ஒரு நாளைக்கு பல கோடி ரூபாய் இழப்பு அப்படின்னு சொன்னா இது மக்களுடைய பணம், எனவே இதில் ஊழல் இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வைத்தார். சார் அதுக்கப்புறம் என்ன சார் ஆச்சு? அதுக்கப்புறம் எதுவுமே ஆகல. ஏன்? ஏன்னா அதானி யாரு? மோடிக்கு நண்பர். மோடி கூப்பிட்டு என்ன பண்ணிருப்பாரு? டாக்டர் தமிழிசைய வான் பண்ணிருப்பாரு. ஹலோ, என் ஃப்ரெண்டு கம்பெனிக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க, நீங்க என்ன நீங்க இதை போய் அப்போஸ் பண்றீங்க? அதனால டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அதன் பிறகு இதை பற்றி வாயே திறக்கல. இப்போ இதுல ஒரு சிக்கல் வருது. இது இப்படி ஆயிடுச்சு, ஒரு மாநிலம் ஒரு ரேட்டுக்கு வாங்குறாங்க, ஒரு மாநிலம் ஒரு ரேட்டுக்கு வாங்குறாங்க, இதுல ஊழல் வருது அப்படிங்கிற பிரச்சனை வருது அப்படின்னு உடனே ஒன்றிய அரசு என்ன செய்யறாங்கன்னா ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. நீங்க இனிமேல் 2016 நீங்க யாரும் டைரக்டா யாரும் அணுகக்கூடாது, அதானியவோ அல்லது வேற எந்த நிறுவனத்தையுமோ அணுகக்கூடாது. Solar energy corporation of India SECI அப்படிங்கிற அமைப்பு தான், ஒன்றிய அரசுடைய நிறுவனம் தான், முகமை தான் இதெல்லாம் வாங்கி கொடுக்குது. ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? நாங்க, அதாவது ஒன்றிய அரசு சோலார் எனர்ஜி கார்பரேஷன் இந்தியா அதானியிடமிருந்தோ அல்லது இன்ன பிற தனியார் உற்பத்தியாளர்களிடமிருந்தோ நாங்க அந்த மின்சாரத்தை வாங்கிப்போம்.
மாநிலங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் எங்களோட ஒப்பந்தம் போடணும், எங்க கூட மட்டும்தான் போடணும், நாங்க உங்களுக்கு அந்த மின்சாரத்தை தருவோம். புரியுதா உங்களுக்கு? இப்படி ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. இப்ப தமிழ்நாடு அரசு யாரிடம் மட்டும்தான் ஒப்பந்தம் போட முடியும்? ஒன்றிய அரசோடு ஒப்பந்தம் போட முடியும். ஒன்றிய அரசினுடைய SECIயோடு மட்டும்தான் ஒப்பந்தம் போட முடியும். ஒன்றிய அரசு தான் யாருக்கிட்ட இருந்து மின்சாரத்தை வாங்கணும்? அதானியிடமிருந்து மின்சாரத்தை வாங்கணும். ஒன்றிய அரசு அதானியிடமிருந்து எவ்வளவுக்கு மின்சாரத்தை வாங்குது நமக்கு தெரியாது. எவ்வளவு மெகாவாட் மின்சாரத்தை வாங்குறாங்க நமக்கு தெரியாது. நாம அவங்க கிட்ட எங்களுக்கு நீங்க சொன்ன விதிப்படி தமிழ்நாட்டினுடைய மின்சார உபயோகம் இத்தனை சதவீதம், நீங்க கட்டாயம் இத்தனை சதவீதத்தை வாங்கணும்னு இருக்கிறீங்க, நாங்க உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறோம்னு நாம ஒன்றிய அரசோடு மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கிறோம், ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இந்த ஒப்பந்தம் எப்ப போட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 2020ல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதே இதற்கான பணிகளை தொடங்கிட்டாங்க. 500 மெகாவாட் மின்சாரம் வாங்குவதற்கு முடிவு செய்யறாங்க. அப்ப ரேட் என்ன தெரியுமா? செல்வி ஜெயலலிதா அவர்கள் 7 ரூபாய் 1 பைசாக்கு வாங்கினாங்க. இந்த சிக்கல்லாம் வந்த பிறகு, இது ஒரு சர்ச்சையான பிறகு, இதுல ஊழல் என்ற விவகாரம் வெடித்த பிறகு, நேரடியாக கம்பெனிகிட்ட போய் வாங்காதீங்க, எங்க கிட்ட வாங்குங்க என்று சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் 2 ரூபாய் 78 காசு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மெகாவாட் மின்சாரத்தை வாங்குவதற்கு முடிவு செய்யறாங்க. ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. திமுக அரசு வருகிறது. புதிய புதிய தொழிற்சாலைகள் வருகின்றன. மின்சார தேவை அதிகரித்துக் கொண்டே போகிறது. இப்ப திருப்பி நமக்கு நிறைய மின்சாரம் தேவை. அப்போ 1000 மெகாவாட் மின்சாரத்தை வாங்குவதற்கு திமுக அரசு ஒன்றிய அரசோடு ஒப்பந்தம் போடுது. யாரோடங்க? அதானியோட அல்ல, ஒன்றிய அரசோட ஒப்பந்தம் போடுறாங்க. எவ்வளவுக்கு போடுறாங்க தெரியுமா? 2 ரூபாய் 61 காசுக்கு போடுறாங்க. ஜெயலலிதா எவ்வளவுக்கு ஒப்பந்தம் போட்டார்? 7 ரூபாய் 1 காசு. எடப்பாடி பழனிசாமி எவ்வளவுக்கு ஒப்பந்தம் போட்டார்? 2 ரூபாய் 78 காசு. ஜெயலலிதா 7 ரூபாய் 1 காசு, எடப்பாடி பழனிசாமி 2 ரூபாய் 78 காசு. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு 2 ரூபாய் 61 காசுக்கு. இதுல எதுங்க இருக்கிறதுலே குறைவு? ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒப்பந்தம் தான் இருப்பதிலேயே குறைவு. செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது 2 ரூபாய் 61 காசுக்கு அதானியோடு ஒப்பந்தம் போடலைங்க, ஒன்றிய அரசோடு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இப்போ ஒன்றிய அரசுல இருந்து நாம மின்சாரத்தை வாங்குகிறோம். ரைட்டா? ரைட். இப்ப இதுல எங்கெங்க பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, அமெரிக்க நீதிமன்றத்துல அந்த குற்றச்சாட்டு வருது. இந்தியன் அபிஷியல்ஸுக்கு இவங்க லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் இந்தியன் அபிஷியல்ஸுக்கு லஞ்சம் கொடுக்கணும்? ஏன்னா ஒன்றிய அரசு தான் மின்சாரத்தை வாங்குது. அதானி மட்டுமல்ல, அதானி, வேற யாரோ வச்சுக்கோங்க, எக்ஸ் ஒய் அப்படின்னு 2-3 பேரை வச்சுக்கோங்க. நிறுவனங்கள் இப்போ சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரிச்சுட்டு ரெடியா இருக்காங்க. இப்ப இதுல யாருக்கிட்ட வாங்குறதுங்கிறத யாரு முடிவு பண்ணணும்? இந்த ஒன்றிய அரசு முடிவு பண்ணணும். ரைட்டா? இப்போ இவங்க யாருக்கு லஞ்சம் கொடுப்பாங்க? இந்த நிறுவனங்கள் அதானியோ அல்லது எக்ஸோ ஒய்யோ யாருக்கு லஞ்சம் கொடுப்பாங்க? இந்த மின்சாரத்தை அவர்களிடமிருந்து பெறப்போகின்ற இந்திய அரசு அதிகாரிகளுக்குத்தான் லஞ்சம் கொடுப்பார்களே தவிர இந்திய அரசிடமிருந்து மின்சாரத்தை பெற போற ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போய் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? சோ இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து, லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்து இந்த விவகாரத்தில் அதானி சிக்கி இருக்கிறார். நீதிமன்றத்தில் அப்ப தமிழ்நாடுன்னு சொன்னாங்களாமே சார், அமெரிக்க நீதிமன்றத்தில் தமிழ்நாடு. ஆமா, என்ன சொல்றாங்கன்னா, இந்த மின்சாரத்தை SECI பெற்ற மின்சாரத்தை, அதானி SECIக்கு விற்ற மின்சாரத்தை SECI மூலம் இந்தந்த மாநிலங்கள் பெறுகின்றன அப்படின்னு சொல்றான். அது அவன் என்ன சொல்றது, நம்மளே தானே சொல்றோமே, ஆமா வாங்குறோம், யார்கிட்ட இருந்து வாங்குறோம்? SECI இருந்து வாங்குறோம். அப்ப தமிழ்நாடு என்று பெயர் வந்த உடனேயே பார்த்தீர்களா தமிழ்நாடு அதானி அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பிடுச்சு. அதுல மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். அதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் ஒரு பதில் சொல்லி இப்ப அது ஒரு வார்த்தை போராக வெடித்திருக்கிறது. இப்ப நம்மோட கேள்வி என்னன்னா, ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், ஒரு வாதத்துக்கு. இப்ப இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு மின்சார வாரிய அதிகாரிகள் யாரேனும் இதில் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பார்கள், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் உங்களுக்கு சொல்றதுக்கு ரொம்ப கரெக்டா புரியும் நினைக்கிறேன் சார். இப்ப நீங்க ஏதோ ஒரு ஜவுளி கடைக்கு போறீங்க சார், ஒரு பெரிய ஜவுளி கடைக்கு போறீங்க, நீங்க போய் ஜவுளி எடுக்க போறீங்க, துணி எடுக்க போறீங்க, ஓகே. அந்த ஜவுளி கடை வேற வேற இடத்துல இருந்து, குஜராத்ல இருந்து அல்லது வேற வேற டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து, திருப்பூர்ல இருந்து யார் யாரோ முதலாளிகிட்ட என்ன செஞ்சிருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. அவங்க யாருக்கிட்ட இருந்து வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா நாம போய் யார்கிட்ட எடுத்துட்டு வரோம்? ஜவுளி கடைக்காரன்ட்ட வாங்கிட்டு வரோம். இப்ப ஜவுளி கடைக்காரன் போய் நம்ம துணி எடுத்துட்டு வர்ற நாம, இந்த நிறுவனத்திடமிருந்து தான் நீ இந்த ஜவுளியை வாங்கணும், இந்த சட்டையை வாங்கணும், இந்த பனியனை வாங்கணும், இந்த ட்ரெஸ்ஸை வாங்கணும்ட்டு அந்த நிறுவனத்துக்காரனுக்கு போய் நம்ம லஞ்சம் கொடுக்க என்ன அவசியம் இருக்குது? இல்ல இல்ல, அதே கதை தான் இங்க. ரைட் சரி. இப்ப கேள்வி எங்க வருது அப்படின்னா, இதுல முதல் குற்றவாளி யாராக அவங்க சொல்றாங்க? அதானிய சொல்றாங்க. இப்ப திமுகவும் சேர்த்தே ஒரு கேள்வி எழுப்புகிறது. என்ன எழுப்புது அப்படின்னா, ஐயா அமலாக்கத்துறை சிபிஐ அதானியை கைது செய்யட்டும், கைது செய்து விசாரிக்கட்டும், விசாரித்து யார் யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்தாய்? இந்திய அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்க முயற்சி செய்தாயா? ஆமா. யாருக்கெல்லாம்? அதிகாரிகள் பேர சொல்லு. அல்லது ஒன்றிய அரசினுடைய அமைச்சர்கள் யாருக்கேனும் லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்தாயா? அவங்க பேரெல்லாம் சொல்லு. அவங்க பேர்ல எல்லாம் என்ன செய்யுங்க, வழக்கு போடுங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிங்க. தேவைப்பட்டால் கைது செய்யுங்கள். ரைட். இப்ப அதுல இந்த விசாரணையில அதானி நான் தமிழ்நாட்டுல யாரேனும் அதிகாரிகளுக்கு அல்லது அமைச்சர்களுக்கு நான் வந்து லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்தேன் என்று சொன்னார் என்றால் அவர்களையும் விசாரியுங்கள், விசாரிங்க. தேவைப்பட்டால் கைதே செய்யுங்க. ஆதாரங்களோடு கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்துங்க. கோர்ட்டு ஆதாரங்களை எல்லாம் பார்த்துட்டு அவர்கள் தரப்பில் தவறு இருந்தால் தண்டிக்கட்டும். இப்ப பிரச்சனை எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணணும். முதல்ல யார்கிட்ட ஆரம்பிக்கணும்? அதானிட்ட ஆரம்பிக்கணும். ஏன்னா அவர் தானே ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்ப இப்ப நீங்க யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதானியை நோக்கி கேள்வி கேட்கணும், ஒன்றிய அரசு நோக்கி கேள்வி கேட்கணும். ஆனா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களோ அன்புமணி ராமதாஸ் அவர்களோ ஒன்றிய அரசை இந்த விவகாரத்தில் எங்கேயும் கண்டிக்க தயாராக இல்லை. எங்க இதை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அதானியை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. நேரா வண்டியை கொண்டு வந்து எங்க நிப்பாட்டி இருக்கிறாங்க? மாநில அரசிடம் நிறுத்தி இருக்கிறார்கள். அங்கதான் இந்த விவகாரத்தில் நீங்க உள்ளபடியே குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டிருப்பது யார்? இவர்தான் குற்றம் செய்தார் என்று குற்றம் சாட்டப்பட்ட அதானியை நோக்கி ஏன் பாமகவோ அல்லது இன்ன பிற கட்சிகளோ கேள்வி எழுப்ப தயங்குகிறது, மறுக்கிறது? சரி, பாஜக நீங்க எடுங்க, மத்ததெல்லாம் ஊழல் ஆ ஊனு தூக்கிட்டு வருவாங்கல்ல, இம்முனா ஊழல், தும்முனா ஊழல், இருமுனா ஊழல்னா சொல்லுவாங்கல்ல. திமுக அரசு மீது எவ்வளவு பழிகளை போடுவாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், பாஜகவை இந்த விவகாரத்தை ஏன் பெருசுபடுத்தல? எடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம் சார். நாங்க தெளிவா சொல்றோம், நீங்க எடுங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கிறேன். இந்த விவகாரத்துல ஒரு ஆர்ப்பாட்டம், தமிழ்நாடு தழுவி ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்க அதானியை கண்டித்து. பாமக அதானியை கைது செய்ய வேண்டும் என்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்க, போராட்டத்தை நடத்துங்க. சரி, நாடாளுமன்றத்திலேயாவது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை வலியுறுத்தி அதானி விவகாரத்தில் உண்மை என்ன என்று கண்டறிய வேண்டும். பேசியிருக்கீங்களா? இப்ப பேசிட்டு இருக்கிறதெல்லாம் யாரு? திமுகவையும் உள்ளடக்கிய திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இந்த பிரச்சனையை அங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க? நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேணுங்கிறாங்க. அதுல எங்கேயாவது அவங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குதா? இல்ல. சிபிஐ விசாரிக்கட்டும், அமலாக்கத்துறையே வேண்டுமானாலும் விசாரிக்கட்டும்ங்கிறேன். அப்ப இந்த விவகாரத்தில் பாஜகவும் கள்ள மௌனம் சாதிக்கிறது. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த விவகாரத்தை விசாரித்தால் மாட்டப்போவது தமிழ்நாடு அதிகாரிகள் அல்ல, தமிழ்நாட்டினுடைய மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அல்ல, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த விவகாரத்தை தோண்டினால், இது குறித்து விவாதித்தால் சிக்க போறது முதல்ல அதானி, ரெண்டாவது மோடி. மோடி அதானி தான் சிக்குவாங்க என்பது அவர்களுக்கு நல்லா தெரியும். எனவே இவர்கள் எல்லோரும் இதில் என்ன செய்கிறார்கள்? கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள்.
இவர் தெளிவா இருக்கிறார், நீ விசாரிங்கிறார். யாரு? தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு, விசாரிங்க தாராளம். சரி, இதை தமிழ்நாடு போலீஸ் போய் விசாரிக்க முடியுமா? இதை இது ஒன்றிய அரசினுடைய அதிகாரிகள் சம்பந்தப்பட்டது. அமெரிக்கா முதலீட்டாளர்கள் வரைக்கும் தொடர்புல இருக்கிற ஒரு விவகாரத்தை டி நகர் போலீஸ் ஏட்டையா போய் விசாரிக்க முடியுமா? விசாரணை நடத்த முடியுமா? முடியாது. அப்ப யார் தான் விசாரிக்கணும்? சிபிஐ விசாரிக்கணும். இங்க இருக்கக்கூடிய சாதாரண விவகாரங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை தேவை, சிபிஐ விசாரணை தேவை என்று சொல்கிற யாரும் இதற்கு சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லவே மறுக்கிறீங்க. அப்போ பிரச்சனை எங்க இருக்குது? எஸ், இந்த விவகாரத்தை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இதுல வந்து இது ஏன் இது இது இதுல என்ன சிக்கல், நான் இது இன்னைக்கு சொல்லல. நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியில் சேர்ந்த போது அதற்கு முன்பாக நான் ஒரு மாதம் இருமுறை இதழ் பத்திரிகையினுடைய எடிட்டரா இருந்தேன். அதுல நான் எழுதிய கட்டுரை இன்னமும் இருக்கிறது. அந்த கட்டுரையில நான் வந்து எச்சரிச்சிருந்தேன். என்ன எச்சரிச்சிருந்தேன் தெரியுமா? மின்சார சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து விட்டது பாஜக. மின்சார ஒழுங்குமுறை ஆணையம், மின்சார சட்டம். இதன் மூலம் இந்த மின்சார உற்பத்தி உள்ளிட்டவற்றை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசுகளிடமிருந்து முற்றிலும் எடுத்து அதை முற்று முழுவதுமாக தனியாருக்கு கொடுக்க திட்டமிட்டு விட்டது. இப்ப நீங்க எப்படி அலைபேசி சேவை இருக்கு இல்லையா, ஒரு காலத்துல கவர்மெண்ட் மட்டும் தான் இருந்துச்சு பிஎஸ்என்எல். இப்போ பிஎஸ்என்எல் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, பாஜக பலவீனப்படுத்தி பிஎஸ்என்எலுக்கு 5G 4G கூட கொடுக்க தாமதப்படுத்தி மற்ற தனியார் நெட்வொர்க்குகளை என்ன செஞ்சுட்டாங்க, பலப்படுத்தி விட்டார்கள். இதே மாதிரி தான் இன்சூரன்ஸ். முன்னாடி எல்ஐசி மட்டும் தான் இருந்துச்சு, இன்னைக்கு எல்லா கம்பெனிக்கும் கொடுத்துட்டாங்க. இதை மாதிரி மின்சாரமும் தனியார் மயப்படுத்தப்பட இருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க, இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இப்பவே சில சிட்டிஸ்ல அறிமுகப்படுத்திட்டாங்க. நான் இன்னைக்கே சொல்றேன், இதை நான் 12 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இப்ப திருப்பி சொல்றேன். மின்சாரம் இனி என்ன ஆகும் தெரியுமா? தனியார்கிட்ட போகும். தனியார் உங்களுக்கு மின்சாரத்தை சப்ளை பண்ணுவான். இப்படி எப்படி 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 உங்களுக்கு வீட்டுக்கு வந்து பிராட்பேண்ட் சேவை வருதோ இது மாதிரி தனியார் மின்சாரத்தை கொடுக்கும். தடை இல்லாத மின்சாரம், தரமான மின்சாரம்னா விளம்பரம் வரும். உங்களுக்கு கேட்க இப்ப சிரிப்பா இருக்கலாம், இது நடக்கும். ப்ரீபெய்டு மின்சார முறையை கொண்டு வருவாங்க. பீக் ஹவர்ஸுக்கு ஒரு மின்சாரம், காலையில நீங்க 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு மின்சாரம், சாயங்காலம் 6 மணில இருந்து 8 மணி 9 மணி வரைக்கும் ஒரு ரேட்டு, மத்தியானம் ரேட்டு கம்மி, நைட்டு வேற ரேட்டு, நைட் ரேட்டு கம்மி, இப்படிலாம் வைப்பாங்க. நீங்க ப்ரீபெய்டு ரீசார்ஜ் பண்ற மாதிரி ப்ரீபெய்டா மின்சாரத்தை வாங்கி வச்சுப்பீங்க, பணம் கட்டுவீங்க. உங்ககிட்ட தீர்ந்துடுச்சுன்னா மின்சாரம் ஆட்டோமேட்டிக்கா கட் ஆகும். இதை நோக்கி பாஜக நகர்த்துகிறது. இது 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 வரும். அதற்கு முற்று முழுவதுமாக இதை யார் கையில கொடுக்கறதுக்கான வேலை, அதானி கைகளில் இவற்றை கொடுப்பதற்கான வேலையை தான் இப்ப ஆரம்பிச்சிருக்குது பாஜக. இதை கேள்வி கேட்பதை விட்டு விட்டு இவர்கள் மடைமாற்றி திசை மாற்றி எங்கெங்கோ கொண்டு செல்லுகிறார்கள். எனவே இந்த பிரச்சனையை மையப்படுத்தித்தான் நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணியினர் priyanka gandhi அவர்கள் பதவியேற்ற அன்றே அந்த நிமிடமே இந்த பிரச்சனையை பெருமளவில் எழுப்பினார்கள், வீறு கொண்டு எழுப்பினார்கள் இந்த பிரச்சனையை. ஒன்றுபட்டு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இன்க்ளூடிங் priyanka gandhi இந்த பிரச்சனை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று இவர்கள் வாதங்களை வைத்த போது, முழக்கமிட்ட போது பாஜக அதற்கு பதில் சொல்ல அஞ்சி நடுங்கி கூச்சலிட்டு குழப்பம் செய்து தொடர்ந்து அவை நடவடிக்கைகளை ஒத்தி வைத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த விவகாரத்தில் உண்மை நாட்டு மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்று அச்சப்படுகிறது பாஜக. நிச்சயம் உண்மை ஒரு நாள் வெளியில் வரும் என்பதை உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்க சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவையும் உத்வேகத்தையும் தரும் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.